ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். டில்லியில் அவர் தங்கியிருந்த போது அநேக ஆன்மீக தோற்றமுடையவர் அவரை சந்திக்க தூர தூர இடங்களிலிருந்து ஆவலுடன் வந்தனர். மம்மாவை சந்திக்க வந்தனர். மம்மாவும் வந்த ஒவ்வொரு ஆத்மாவிற்கு என்ன தேவையோ அந்த ரீதியில் அவர்களது ஆன்மீக தேவையை பூர்த்தி செய்து அனுப்பினார். அவர்களது சந்தேகத்தை அகற்றினார். அவர்களது பயத்தை களைந்து தாயுணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்தினார். மம்மாவின் ஆன்மீக அன்பு அரவணைப்பில் முழு பாதுகாப்பை அவர்கள் உணர்ந்தனர். குழந்தைகள் கூட வந்தனர். அவர்களுக்காக மம்மா பிரத்யேக போட்டி வைப்பார். ஒரு பயணி வெகு தூரத்திலிருந்து இங்கு வந்துள்ளார். எவரது கண்களாலும் அவரை காண முடியாது, ஆனால் உள்ளத்தால் உணர முடியும். குறுகிய காலத்திற்காக அவர் இங்கே இவ்வுலகில் வந்துள்ளார். அந்த பயணி யார் தெரியுமா என அவர்களது ஆர்வத்தை தூண்டுவார். பிறகு அவர்தான் சிவபாபா என விளக்கம் தருவார். அவர் நிராகார உலகமாகிய பரந்தாமத்திலிருந்து பல லட்சம் மைல்களுக்கு அப்பாலுள்ள சிறிய கிரகமாகிய பூமிக்கு வந்துள்ளார். அவரை திவ்ய புத்தியால் நாம் காண முடியும். அவரது மொழியின் சக்தியையும் இவ்வுலகை படைப்பை பற்றிய அவரது ஞானத்தை முழு அதிகாரத்துடனும் உத்திரவாதத்துடனும் அவர் வழங்குவதை தெரிந்து கொள்ளலாம். காலத்தின் முதல் இடை கடையை அறிந்தவரும் நிரூபிப்பவரும் அவரே. அவரே மூன்று உலகங்களுக்கும் தலைவர். சாக்கார, ஆக்கார, நிராகார மூன்று உலகங்களுக்கும் அவரே தலைவர். அவரே பரம தந்தை சிவன். சிரித்துக்கொண்டே மேலும் கூறுவார், ஞானத்தின் அமைதியின் கடலானவர் இறைவன் என்று கூறுவார். ஆனால் அவர் ஒரு வியாபாரியாகவும் உள்ளார் என்பதை மக்கள் அறியார். அவரை போன்ற வியாபாரி வேறு யாரும் இருக்க முடியாது. அவர் தன்னிடம் வேறு எவரும் வைத்திராத மிக அற்புதமான அழிவில்லா பொருட்களை வைத்துள்ளார். ஆனால் அவற்றையெல்லாம் அவர் சும்மா கொடுப்பது இல்லை. கைதேர்ந்த வியாபாரியாயிற்றே அவர். அவர் கூறுகிறார், உங்களது விகாரங்களை என்னிடம் தந்து விடுங்கள், நான் உங்களது பையை பொக்கிசங்களால் நிரப்புகிறேன். ஆனால் அந்த விற்பனையாளர் சிறிது நாளுக்கே இங்கிருப்பார். பிறகு தனது வீட்டிற்கு திரும்பி விடுவார். பின் இந்த முழு உலகமும் அழிந்துவிடும். அதற்கு முன் ஏன் உங்களது உபயோகமற்ற இச்சைகளை எல்லையில்லா பேரானந்தத்திற்கு பண்டமாற்று செய்யக்கூடாது? இது மாதிரியான கொடுக்கல் வாங்கலை ஒருபோதும் காண முடியாது. அதையும் இப்போது செய்யவில்லை எனில் எப்போது செய்ய போகிறீர்கள்? இம்மாதிரி அவர்களுக்கு ஆன்மீக போதையேற்றி உற்சாகப்படுத்தினார். அவர் அபு திரும்பிய வேண்டிய அவர் அபு திரும்ப வேண்டிய நேரம் நெருங்கிய போது அவர்கள் மம்மாவை போகாது அங்கேயே தங்க வைக்க மிகுந்த முயற்சி செய்தனர். மம்மாவும் டில்லி குழந்தைகள் எவ்வளவு ஆச்சரியமான குழந்தைகள் என பாபாவிடம் கூறப்போவதாக கூறி சென்றார். அதை கேட்டு பாபாவே அவர்களை காண வருவார் என்று கூறிய பிறகே அவர்கள் மம்மாவை போகவிட்டனர். பாபாவின் குழந்தைகள் பாபாவிற்கு கடிதத்திற்கு மேல் கடிதம் எழுதி பாபாவை டெல்லி வருமாறு அழைத்தனர். இறுதியில் அன்பு கடலானவரும் அவருடைய கருவியான பிரம்மா பாபாவும் குழந்தைகளின் அன்புக்கு அழைப்புக்கு இணங்கி அதை ஏற்றார். இந்த செய்தியை கேட்டவுடன் அவர்களது மகிழ்ச்சி எல்லையை தாண்டியது. வருவதற்கு முன் மதுபனிலிருந்து தனது வருகை பற்றி பாபா கடிதம் ஒன்று எழுதினார். இனிமையிலும் இனிமையான மிக அருமையான குழந்தைகளே, முன்பு பிரிந்து மீண்டும் கூடியுள்ள குழந்தைகளின் மீதான அன்பின் காரணமாக சிவபாபா தனது வீடான பரந்தாமத்தை விட்டு மாயை நிறைந்த இந்த பூவுலகில் வரவேண்டியது உள்ளது. ஞானத்தால் குழந்தைகளை செல்வந்தர்களாக ஆக்க வேண்டியது உள்ளது. ஆகவே பழைய டில்லியை கடவுளின் நகரமாக மாற்ற வேண்டும். சிவபாபாவின் ரதமும் வர வேண்டும். ஆனால் யாரை விருந்தாளியாக அழைத்துள்ளீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவரை தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் தூய்மையை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். ஏனெனில் அவர் இந்த உலகில் வந்திருப்பதே துர்நாற்றம் என்னும் விகாரத்தை அகற்றி நறுமணம் என்னும் தூய்மையை நிலைநாட்டத்தான். ஆகவே நீங்கள் ஒழுக்க மேம்பாட்டின் சீரிய நெறிமுறையில் தவறாது வாழ வேண்டும். நிரந்தர யோகிகளாக விளங்க வேண்டும். குழந்தைகளே, என்னை வரவேற்க ரயில் நிலையத்திற்கு அநேகர் மலர் மாலைகளுடன் வர வேண்டாம். அவ்வாறு உங்கள் பணத்தை செலவு செய்ய வேண்டாம். அதனை உலகம் உய்விக்கும் சேவையில் பயன்படுத்துங்கள். பாபாவின் ஆஸ்தியை பிறர் அடையச் செய்யும் சேவை செய்யுங்கள். நான் திரு துறவியோ மகாத்மாவோ அல்ல, நான் உங்களது தந்தை. ஆகவே மலருக்கு என்ன அவசியம்? தந்தை தனது குழந்தைகளை அழகிய மலராக காணவே விரும்புகிறார். மாயா உங்களது வாழ்க்கையை ஒருபோதும் வாடச் செய்யக்கூடாது. உங்கள் நடத்தையில் தெய்வீக குண நறுமணம் கமல வேண்டும். அதன் மூலம் மக்கள் நீங்கள் யாருடைய குழந்தைகள் என புரிந்து கொள்ள வேண்டும். பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்போர் மட்டுமே பாபாவை சந்திக்க அனுமதிக்கப்பட்டனர். மேலும் அவர்கள் உணவு விஷயத்திலும் தூய்மையை கடைபிடித்து புத்தியின் மூலமாகவும் பாபாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக விளங்க வேண்டும். இது குழந்தைகளின் பாதுகாப்பு கருதியே பாபா இதை கடைபிடித்தார். தூய்மையை கடைபிடிக்காதவர்கள் பிரம்மா பாபாவினுள் இறைவன் இருப்பதை உணர முடியாது. சிவபாபாவோ ரகசியமானவர். இந்த ஸ்தூல கண் கொண்டு அவரை காண இயலாது. ஞானம் எனும் மூன்றாம் கண் திறக்கப்பட்டதோ இந்த முதியவரின் உடலில் பரமாத்மா இறங்குவதை உணர முடியாது.
இது மாதிரியான அஞ்ஞான ஆத்மாக்கள் தீய காரியங்களை செய்வதன் மூலம் தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்தவர்களாகி விடுவர். பிரம்மா பாபாவோ சாதாரண வெள்ளை உடையில் எந்த அலங்காரமும் இன்றி வருவார். உலகத்திற்கே அதிபதியானவருக்கு என்ன அலங்காரம் பொருத்தமாக கூடும்? ஒவ்வொரு நாள் காலையும் பாபாவின் முரளியை கேட்க விரும்பியவர்களின் கூட்டம் நிரம்பி வழிந்தது. ஒவ்வொரு நாளும் மிக ஆழமான ரகசியம் வெளிப்பட்டது. ஒவ்வொரு ஆத்மாவையும் பிடித்திருந்த மனோரீதியான பிடிப்புகள் அனைத்தும் தளர்ந்து மிகவும் லேசான அனுபவத்தை ஒவ்வொருவரும் பாபாவின் வருகையின் மூலம் அனுபவித்தனர். அனைவரது மனமும் ஸ்திரமாயும் பற்றற்றும் மிகவும் அமைதியாகவும் விளங்கிற்று. உலகாய பேராசைகள் என்னும் காகித புலிகள் எரிந்து சாம்பலாயின. அத்தீயிலிருந்து தூய்மையான அன்பு வெளிப்பட்டது. கடவுளின் ஞானாமிர்தத்திற்கு ஈடாக எந்த ஒரு பானத்தையும் கூற முடியாத போது நாம் தூய்மையை எப்படி இழக்க முடியும்? இப்படியே நம் வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்வோம் என்று சிந்தனையே அவர்களிடம் மேலோங்கியது. அனைத்திற்கும் மேலான இன்னொரு அனுபவம் அவர்களுக்கு கிடைத்தது. சாது சந்நியாசிகள் செய்வதை போன்று வீடு வாசல் மனைவி மக்களை துறக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லறத்தில் இருந்தபடியே காமத்தை வெல்ல முடியாது என்று கருதியே சந்நியாசிகள் வீடு தொழில்களை விட்டு காடு நோக்கி செல்கின்றனர் என்று பாபா முரளியில் எடுத்து கூறினார். ஆனால் இம்முறை மிகவும் தவறானது. கடவுளின் ஞான அமிர்தத்தை ருசித்தவர்கள் விஷத்திற்காக அதனை விட்டுவிட மாட்டார்கள். நாம் புது உலகை படைத்து கொண்டிருக்கிறோம். இல்லறத்தில் இருந்தபடியே யோக சக்தியின் மூலை மூலம் வாழ்க்கை நடத்துங்கள். இவ்வுலகத்தில் வாழ்ந்தபடியே தூய்மையை கடைபிடியுங்கள். வீட்டை விட்டு உங்களை துரத்துவதற்காக கடவுள் வரவில்லை. இல்லறத்தை சொர்க்கமாக்கவே வருகிறார். பதித்த பாவனரே வாருங்கள் என்று கூப்பிட்டீர்கள். இறுதியில் அவர் பதிலளிக்கிறார், குழந்தைகளே, நான் வந்துள்ளேன். இப்பொழுது சிற்றின்பம் மற்றும் ஆசைகளை விட்டொழியுங்கள். நீங்கள் ஆத்மாக்கள். ஆரம்பத்தில் நீங்கள் தூய்மையாகவே இருந்தீர்கள். எனவே உங்கள் உண்மையான சுபாவம் தூய்மை. உங்களின் உண்மையான ஸ்திதியில் நிலைத்திருக்க ஏன் கஷ்டப்பட வேண்டும்? ஆன்மீக ஸ்திதியை பயிற்சி செய்யும் வரை அது கடினமே. எனவே உங்களை ஆத்மா என உணருங்கள். ஒரே ஒரு பரம தந்தையின் நினைவில் இருங்கள். தானாகவே தூய்மையை கடைபிடிக்கும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஆரம்ப காலத்தில் பாபாவின் குழந்தைகளில் பெரும்பான்மையினர் பெண்களாய் இருந்தது தற்செயலாய் நடந்ததா, அல்லது அவர் யக்ஞத்தின் முழு பொறுப்பையும் ஒரு நோக்கத்துடன் பெண்களிடம் தந்தாரா? காரணமின்றி எதையும் கடவுள் செய்வதில்லை. அதன் பின்னால் அநேக காரணங்கள் இருக்கும். ஆனால் முதல் காரணம் பாதுகாப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். பாபாவின் புரட்சிகர ஆன்மீக கருத்துக்களை ஆண்கள் உலகினருக்கு எடுத்து சொன்னால் அவர்களது உயிருக்கே கூட ஆபத்து நேரிட்டிருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் இத்தெய்வீக ஞானம் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரிகளின் மூலம் கிடைக்கிறது என்றால் யாரும் அதை மிக வெறுக்க மாட்டார்கள். மேலும் பாபாவின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத தீவிரவாதிகள் கூட அவர்களது எதிர்ப்பை ஒரு கட்டுப்பாட்டுடன் தான் காட்ட முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரம் நாளை தொடரும். அச்சா, ஓம் சாந்தி.